நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நமது தமிழ்நாட்டிலிருந்து 38 மாவட்ட வாரியாக வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி சேனல் ஒவ்வொரு வீடியோவும் வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில வந்து இப்ப இந்த 2026ல இருந்து கரூர் மாவட்டத்துல வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் அப்டேட் பத்தி வீடியோ வந்து நம்ம வந்து போட்டிருந்தோம். அதுல நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணிருந்தீங்க. இன்னைக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நண்பர்களே பார்க்க போறோம். அது யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். கிட்டத்தட்ட 3 வகை நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த 3 வகை நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா வந்து கொடுத்திருக்காங்க. 10th முடிச்சவங்க, 12th முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியா கொடுத்திருக்காங்க. இந்த போஸ்டிங் எல்லாம் எல்லாத்துக்குமே வந்து எந்த ஒரு தேர்வும் கிடையாது, எந்த ஒரு கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ அடிப்படையில மட்டும்தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய முழு அப்டேட் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com அல்லது naveen99650@gmail.com இந்த 3 மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். சரி வாங்க நண்பர்களே, பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில வரக்கூடிய எல்லா வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தியும் நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா கரூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி வீடியோ வந்து போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம். ஸோ இந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா வந்து 3 வகையான போஸ்டிங்ஸ் வந்து ஓப்பனிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் எஜுகேட்டர் போஸ்டிங்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்ப நீங்க திரையில வந்து பார்த்துட்டு இருக்கிறதா ஸ்பெஷல் எஜுகேட்டருடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷனுக்கான மாத சம்பளம் 23,000 வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி டிப்ளமோ இல்லைன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி இல்லை மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சுக்கணும், இல்லை பிஎட் எம்எட் இந்த மாதிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃப் அட்டஸ்டேட்டட் எடுத்து அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. 27/2/2026 மாலை 5 மணிக்குள் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஒன்னு நேரிலோ இல்லைன்னா தபால் மூலியமாகவோ அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா https://thanjavur.nic.in தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மோட என்னென்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட மதிப்பெண் பட்டியல், அதாவது mark sheet, 10th 12th degree, diploma, post qualification, TC, professional certificate, course completion certificate, so இது எல்லாமே இருக்கணும். அதுக்கப்புறம் birth certificate, SSLC, higher secondary school certificate, இருப்பிட சான்றிதழுக்கு தேவையான ஆதார் கார்டு, அதே மாதிரி ஜாதி சான்றிதழ், முன் அனுபவ சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ், இது எல்லாமே வந்து இணைக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்க அப்படின்னா செயற் செயலாளர், மாவட்ட நலச்சங்கம் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், Gandhiji road, near LIC building, Thanjavur 613001. தொலைபேசி எண் 04362273603. ஸோ இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி பேசிக்கலாம். ஸோ இப்போ நீங்க திரையில வந்து பார்த்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த போட்டோன்னு இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போட்டோ 3 மாதத்திற்குள் எடுத்திருக்கக்கூடிய போட்டோ வந்து ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட பெயர் வந்து தமிழ் என்ன ஆங்கிலத்துல வந்து மென்ஷன் பண்ணுங்க. தந்தை கணவர் பெயர், உங்களோட மொபைல் நம்பர், பிறந்த தேதி, நீங்க ஆணா பெண்ணா திருநங்கையா, அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள் என்ன டெஸ்டோரி விண்டோ இல்லை டிசர்டட் ஒய்ஃபர்ஸ், இந்த மாதிரி முன்னுரிமை கோர்றீங்க அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறம் நீங்க என்ன கேஸ்டை சார்ந்த OC, BC, MBC, SC, ST, so அதோட டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறம் 10th நீங்க எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கீங்க அதோட பர்சன்டேஜ், 12th எவ்வளவு மார்க் வாங்கி அதோட பர்சன்டேஜ், டிப்ளமோ கிராஜுவேஷன் எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு பர்சன்டேஜ், என்ன கிளாஸ், முன் அனுபவம் ஏதாச்சும் இருக்குதா இல்லையா, ஸோ எந்த வட்டாரம், எந்த வட்டம், எந்த மாவட்டம், பிளாக், தாலுகா, டிஸ்ட்ரிக்ட், அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் அட்டை எண்ணு. ஸோ இது எல்லாமே கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் மட்டும் மேல சொன்ன நம்ம டாக்குமெண்ட்டுக்கு அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். அதுவும் வந்து 27/2/2026க்குள்ள இந்த ஸ்பெஷல் எஜுகேட்டர் போஸ்டிங்க்கு வந்து அனுப்பணும். ஸோ அதுக்கடுத்து வந்து பிளாக் கோஆர்டினேட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா 16/2/2026க்கு நாளைக்கு வரைக்கும் டைம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 6 ஒன்றியங்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்திலேயே தஞ்சாவூர் காலி பணிகளுக்கு 1, திருவையாறுக்கு வந்து 1, ஒரத்தநாடுக்கு வந்து 1, பட்டுக்கோட்டைக்கு 1, மதுகூருக்கு வந்து 1, பேராவூரணிக்கு வந்து 1. ஸோ ஆக மொத்தம் வந்து 9 வட்டார பணியாளர்களுக்கு பிசி பணி விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க டிகிரி கண்டிப்பா வந்து முடிச்சிருந்துக்கணும். 3 மாசம் வந்து எம்எஸ்சி ஆபீஸ் கணினி பயிற்சி தேர்ச்சி பெற்றிருக்கணும். கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் யூஸ் பண்ண தெரிஞ்சிருந்திருக்கணும். ஸோ முன் அனுபவம் வந்து பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப் டு 30 வயசு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ 3 மாதத்துக்குள்ள போட்டோ, எந்த வட்டம், எந்த ஊரு, உங்களுடைய பெயர், தந்தை கணவர் பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது, ஆணா பெண்ணா திருநங்கையா, மதம், நீங்க என்ன கேஸ்டை சார்ந்தவர்கள், அதுக்கப்புறம் கல்வி 10th, 12th, degree, diploma, so இதோட டீட்டெயில்ஸ் எது வேணாலும் நீங்க வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க கம்ப்யூட்டர் ஏதாவது வந்து ஒர்க் பண்ணிக்கிங்க இதுக்கு முன்னாடி அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இதுல வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பென்ஸ் டீட்டெயில்ஸை பத்தி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி TNSRLM இதுக்கு முன்னாடி ஏதாவது பணிபுரிஞ்சிருக்கீங்களா, இல்ல உங்களுக்கு என்னென்ன மொழியில தெரியும், அது முகவரி, நிரந்தர அட்ரஸ், ஸோ சிறப்பு பணிபுரிந்தவர்களுக்கான சான்றிதழ், அதே மாதிரி இருசக்கர வாகனம் வந்து ஓட்ட தெரியுமா, அதுக்கான LIC உடைய நம்பர், சாரி டிரைவிங் லைசன்ஸ் நம்பரு, அதுக்கப்புறம் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பான பரிந்துரை பண்றது, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஏதாவது திட்டத்தில் நீங்க பணிபுரிந்து இருந்திருக்கீங்களா இல்லையா, ஸோ நீங்க ஆலந்தூர், பெரம்பலூர், வேப்பந்தட்டை, வேப்பம்பூர் இதுல ஏதாவது வட்டாரத்தை சேர்ந்தவரா இல்லையா, ஸோ இது எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா டேட்டு, சிக்னேச்சர், உங்களுடைய தகப்பன பெயர், உங்க பெயர் வந்து மென்ஷன் பண்ணிட்டு உங்களோட அட்ரஸ், அதுக்கப்புறம் எந்த பகுதி களப்பகுதியில வாழ்ந்துட்டு இருக்கீங்க, எந்த வட்டாரத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க, என்ன செயலாளர் கீழே வந்து இருக்கீங்க, ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்க அப்படின்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்டிங்க்கு வந்து இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 12th முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக டைப்ரைட்டிங் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்னால டைப்ரைட்டிங் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ 2 இயர்ஸ் மினிமம் எக்ஸ்பென்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. 14,000 மாத சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து முதல்வர், தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, தஞ்சாவூர். கடைசி தேதி வந்து 26/2/2026 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஸோ தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வகையான நோட்டிபிகேஷன் இப்போதைக்கு ஓப்பனிங் இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இதே போல உங்க டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலை இப்போ தேடிட்டு இருக்கீங்களா நண்பர்களே, இப்பவே உங்க டிஸ்ட்ரிக்டை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நம்ம சேனல் வந்து உடனே உடனே நாங்க அப்டேட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career. Business related queries contact பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com அல்லது naveen73585@gmail.com அல்லது naveen99650@gmail.com இந்த 3 மெயில் ஐடி மூலமாக உங்களோட கொரிஸை எங்க கிட்ட நீங்க கேட்கலாம். இன்னுமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணிங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம்.